இருக்கு அந்த மாதிரி. இந்த பக்கமெல்லாம் பாருங்க மேலே இங்கேயுமே.
அன்னை இருப்பக்க வந்தது அந்த அர்ச்சனை வழிபாடு.
எங்கம்மா யாரு மகனை கணக்கணுமா? ஆ கதை முடிஞ்சு. ஏற்கனவே கோயிலில் சனம் இல்லை. என்ன காரணம் என்று கேட்டால் எல்லாரும் கனடா போயிட்டு நின்றாங்க. அங்கே பாருங்க, பொம்மை காலில் நின்று சிலம்பு சுற்றுறாங்க.
அரகரோகரா. கருவறையின் இயக்குனர்
இப்போ காலையில் நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா காலையில் நேரம் ஏழு ஏழு இருபத்தஞ்சி. இப்போ நாங்கள் வந்து காளிவேலுக்கு முன் பக்கம் தான் நிற்கிறோம். கடை தொகுதியெல்லாம் முதல் பார்க்குறதோட இப்போ நிறைய கடையிலெல்லாம் வந்திருக்கோம், பார்த்தா தெரியும். இந்த இந்த பக்கத்தில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
மேனி நடக்காது
இதுக்கு முதல்ல ஒரு காணொலி போட்டிருப்பேன், அதில் ரொம்ப தெளிவாகவும் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த பகுதியை பார்த்துக்கொள்ளுங்க, இதுக்கு பிறகு எவ்வளோ மக்கள் நிற்பாங்கன்னு சொல்லி.
அற்புதமா
அதோட இந்த வீதி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து திருகோணமலைக்கு வந்தால் கட்டாயம் இங்கேருந்து வேறு இடத்துக்கு போகிற பிரதான வீதியாக காணப்படும்.
நான் தமிழ் மொழியினுடைய முக்கியமான
அப்படியே பார்ப்போம்.
அந்த வகையிலே செச்சல கைலாயம் என்னும் திருகோணமலையில் அருளாட்சி புரியும் பூலோக மகாசக்தி அஷ்டாசத சக்தி பீடங்களில் முதன்மையாக தரிசனத்தை செய்து வருகிறார்கள்.
தேரெல்லாம் வந்து நாங்கள் அப்படியே நிற்கிறோம் பாருங்க.
எங்களுடைய கலையகத்தினுடைய ஒவ்வாத வெள்ளி பழகி சிவந்த பாதாங்குயத்தவன் பனிமாமதியின் குழவிகளி கைகளில வச்ச சாயகி சாம்பவி சாவினச்சு வாயகியாக இருப்பவளே அன்னை பத்திரகாளி அம்மா, உலகம் வாழ வேண்டும் அம்மா, உலகத்துக்கு நீ ஒளி கொடுக்க வேண்டும் அம்மா.
தேர் உடைக்கும் போது உடைக்கிறது தேங்காய் வச்சுருவாங்க பாருங்க.
உலகத்திலே வாழுகிற மக்கள் ஏற்படுகிறதல்லவா? ஆமா, இவளுடைய தகமை என்ன? தெய்வ விக்கிரகம் இருக்கிறது.
இதான் காளியில் இருக்கிற காளியாலயம். இங்கே தான் வந்து நாங்கள் அர்ச்சனைக்கு மற்றது காப்பு விடுறதுக்கெலாம் வந்து பட்டி சீட்டெல்லாம் எடுத்துக்கொள்வது.
தெய்வ வாக்கின்படி அந்த திருகோணமலைக்கு வந்தார்.
அதோட தண்ணீர் பந்தல் நிறைய வச்சுருக்காங்க.
அவ்விடத்தை அகன்று பா அன்று தொடக்கம் இன்று வரை இந்த கோவிலில் நடைபெறுகின்ற
இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்க பிரதர்சனை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடியார்கள் நிறைய பேர் வந்து இங்கே வேட்டியெல்லாம் மாற்றிட்டு இங்கேருந்து தேங்காவை கையில் வச்சு கொண்டு தேருக்கு முன்னால் போகிறதுக்கு ரெடி ஆவாங்க. சரியாக எட்டு மணிக்கு சுவாமி வந்து வெளியே வரும். இப்போ நேரம் வந்து ஏழு அரைக்கு சரியா.
தேரேற போகிற பத்திரகாளி தேரேற வருகிறார். விநாயக பெருமானோடு முருகப் பெருமானோடு சிம்ம வாகனத்திலே அமர்ந்தவள் பத்திரகாளியாக துர்காவாக பராசக்தியாக சகிதமாக திருத்தேரிலே ஆரோகணம் தேசமக்கள்
இது வந்து பிள்ளையாருக்குரிய தேர். அப்படியே இது வந்து முருகனுக்கு, பின்னுக்கு வந்து அம்மனுக்கு. ஒவ்வொரு தேருக்கு முன்னாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் வச்சுருக்காங்க.
திருவிழாக்கள் நடைபெறுகிறது. அன்றைய தினம் பிற்பகல் மூன்று மணிக்கு மூலஸ்தான பூஜையை தொடர்ந்து திருவூஞ்சல் துவய அவரோகணம்.
இவங்களாம் இந்த தேங்காய் உடைக்கிறாங்க எல்லாருமே. இங்கே நிற்கிறாங்க ஒரு கொஞ்சம் பேர்.
இந்த தொலைக்காட்சி தொடங்கிய காலம் முதலாக எங்கள் தான் குழுமத்தினுடைய பெருந்தலைவர் எஸ் எஸ் கோநாதர் ஐயா அவர்களுடைய வழிபடுத்தலிலே நெறி காட்ட நிலையம்மானுடைய எங்கெங்கு பார்த்தாலும் அடியவர்களுடைய திருக்கூட்டம் அம்பிகை சிம்ம வாகனத்திலே ஆரோகணித்து வருகிறார்.
இது வந்து பிள்ளையாருக்குரிய தேர். இப்போ வந்து இங்கே பிள்ளையார் வச்சு கொண்டிருக்காங்க. அங்கே அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகன் வரணும். அம்மன் வந்து ஏற்கனவே அங்கே வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்படியே மூன்று பேரும் வந்தாங்கன்னு சொன்னால் முதலாவது பிள்ளையாரை வச்சுட்டு அப்படியே தேரை இழுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதோட இன்னும் போக போக தான் வந்து நிறைய மக்கள் இந்த பக்கத்தில் வருகை தருவாங்க. நீங்களும் பொறுமையாக பார்க்கலாம்.
மந்திரங்களும் இந்த காளி செய்ய வேண்டும். வடம் கொண்டு வருகிறவர்களுக்கு வழிவிட வேண்டும். இந்த அடியார்களுடைய தொகை கலைஞர்கள் துவாரகன் சசி.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வடம் எந்த வடம்னு சொன்னால் காளியம்மனுக்குரிய பிரதான அந்த தேருக்குரிய வடம் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ தூரம் வந்து பெண்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி, அதாவது ஒரு பக்கம் பெண்களும் ஒரு பக்கம் ஆண்களும் நிற்பாங்க. இந்த பகுதியில் ஆண்கள் நிற்கிறாங்க.
எங்களுக்கு பிரிவு
அதோட வளமையாக தேருன்னு சொன்னாலே மழை பெய்யுமா. பார்த்தீங்கன்னு சொன்னால் மழையெல்லாம் பெஞ்சு தண்ணி, அதனால் பார்த்து நிற்கணும்.
மண்ணிலே என்று
சரி, இனிமேல் அப்படியே கொஞ்ச தூரம் போய் பார்ப்போம் வடது பக்கம்.
சைவ புலவர் மதீசன் அவர்கள்.
ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாணத்திலே சில ஆலயங்களிலே அடியேன் பார்த்திருக்கின்றேன். இந்த தேங்காய் உடைக்கின்ற நிகழ்வினை ஒரு வேடிக்கை நிகழ்வுகள் போன்று செய்வார். தலையிலே அடித்து ஊட்டுவது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் செய்வார்கள். ஆனால் உண்மையிலே அம்பிகையினுடைய அடிவர்கள் உண்மையிலே அம்பிகை மீது மிகுந்த அன்பு கொண்டு ஒரு எவ்வாறு அந்த தேங்காயினை அம்பிகைக்கு நாங்கள் சமர்ப்பணம் செய்ய.
தொடர்ந்து முருகப்பெருமானுடைய அழகான திவ்யமான செல்வச்சன்னதி அண்ணனான கந்தனுடைய ஆலயம், அங்கே மாவை கந்தனுடைய அபிஷேக கந்தனுடைய ஆலயம், மண்டூர் முருகன் கோவில். இவ்வாறாக தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் வர்ணனை செய்து கொண்டு
தெற்கு வீதியிலே இருக்க முருகப்பெருமானும் தெற்கு வீதியிலே இருக்க தெற்கிழக்கு திசையிலே பத்திரகாளி அம்பாள் அடியவர்களுக்கு அருள்பாலிப்பதற்காக திருவீதியிலே வருகின்றார். அரோகரா அரோகரா என்கின்ற அந்த அடியவர்களுடைய அரோகரா என்கின்ற அந்த ஓசை இந்த ஆலயத்தினுடைய எல்லா இடங்களிலும் அரோகரா அரோகரா என்ற அடியவர்கள்
அதான் இந்த தேர் சொல்கிறாங்க எங்களை அம்மன் தேர்.
அந்த தேர் சிங்கமுகாசுரன் இருக்கின்றார். ஆகவே அங்கே எங்களிடம் இருக்கின்ற சிங்கமுகாசுரன் அங்கே அழிக்கப்பட்டது போன்று பிம்பம் அளிக்கப்படுகிறது.
அற்புதமாக இந்த வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே அந்த துறை சார்ந்த மாணவர்கள் இந்த வழிபாட்டுக்கு தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குகிறார்கள். ஆமாம், மிக சிறப்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற இடம் திருகோணமலை. பதினாறாம் நூற்றாண்டின் காலப்பகுதியில் திருக்கோணேஸ்வரர் ஆலயம் தெற்காசியாவின் செல்வ ஆலயமாக திகழ்ந்ததோடு எல்லோரும் அரோகரா. முருகப்பெருமான் விநாயகப் பெருமான் அம்பாள் தேடி வருகிறார்கள். வேலமுக பெருமானுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனின் புகழுக்கு அவனை அடையச் செய்யும் வழியின் அடிப்படையையும் அதற்கான நெறியின் அம்பாளுக்கு, அன்னை பத்திரகாளி அம்மனுக்கு, தேரேறி வரும் பத்திரகாளி அம்மனுக்கு.
அழகாக தேரும் தேரோட்டமும் இறைவனது திருவருள் பெருக்கலாம்.
ரொம்ப நன்றி அண்ணா உண்மையாக கதைச்சதுக்கு.
இந்த திருக்கோவிலை பார்க்கிறோம். பண்டை காலத்தில் மன்னர்களால் கட்டப்பட்டு வந்த கோயில்களையும் கோபுரங்களையும் போல ரவிச்சந்திர குருக்கள் அவர்கள் தாரியகத்தார் அரிய பெரிய திருப்பணிகளை செய்து நிறைவேற்றி இருக்கிற இந்த கலை கோவில் இந்த சக்திமான ஆலயத்துக்கும் கௌரியம்பாள் சமேத கேதீஸ்வரநாதன் சந்நிதிக்கும் சிறிய கோபுரங்களை அழகாக அமைத்ததோடு அமையாது கலசங்களுடன் அறுபத்தி ஐந்து அடி உயரமான ராஜகோபுரத்தையும் பத்திரகாளி அம்பாளின் கருவறையை அற்புதமாக பத்திபுரமாக திருகோணமலை பத்திரகாளி அம்பாள் சாதாரணமான தெய்வம் அல்ல. அவள் எத்தகு மகத்துவம் வாய்ந்தவள். தட்சிண கைலாயம் என்னும் திருகோணமலை பதியிலே அருளாட்சி செய்கிறவள். எங்களை எல்லாம் இந்த மண்ணிலே வாழ்விப்பவள். உன் விரையார் கலர்க்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததுப்பி வெதுப்பி என்று மணிவாசகன் திருவாசகத்திலே கூறும் மெய்ப்பாடுகளை பக்தி சுவை சார்ந்த மெய்ப்பாடுகள் என்று கொள்ளலாம். பக்தி சுவையை தொல்காப்பியர் ஏனைய சுவைகளில் இருந்து வேறுபாடு காட்டியிருக்கிறேன். தேர் திருவிழா இந்த ஆலய கும்பாபிஷேக மகோத்சவ பெருவிழாக்களை எல்லாம் அங்கு சென்று ஒரு இணைப்பாளராக எங்களுடைய கலையகத்திலே விளங்குகின்ற ஒரு அதிகாரி எங்களுடைய ரா செல்வன் கூறுகிறது. மாகாளி தனித்துவமானவள். அறிவு, ஆற்றல், வலிமை.
இது பொம்மை கால் டான்ஸுங்க. நாங்கள் இப்போ தாங்க இப்போ தான் பார்க்குறேன். கீழே காலில் இது கட்டியிருக்காங்க பாருங்க, பொம்மை கால் டான்ஸ் ஆடுறாங்க. அடுத்த சிலம்பாட்டம் பாருங்க. அங்கே அங்கே பாருங்க, பொம்மை காலில் நின்று சிலம்பு சுற்றுறாங்க. அடுத்த குதிரையாட்டம் வருது, மயிலாட்டம் இருக்குது. இந்த குதிரையாட்டத்தை பாருங்க, எங்க நல்லா இருக்குல்ல இந்த குதிரையாட்டம்.
குதிரைக்கும் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழிக்கால்லாம் போட்டுருக்காங்க, பொம்மைக்கால். சுச்சுக்கு நல்ல பாட்டுங்க இது, சுச்சுக்கு சுச்சுக்குண்டு. அங்கங்க அங்கே இப்படி ஒரு குதிரை ஆட்டத்தை நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்கல. எத்தனையோ கோயில் திருவிழாவில் பார்த்துருக்கேன் பாருங்க. டான்ஸை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? எங்கே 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 வேற லெவல் என்ன அந்த கழுத்து அந்த இதெல்லாம் அப்படி வடிவம் ஆட்டுறாங்கன்னு பார்த்தீங்களா அங்கே தங்கச்சி. அங்கங்க அடுத்து தம்பி சிலம்பு சுற்றுறானா. ஃபோன் சரியாக வராதுங்க வீடியோ எடுக்க, வெயிலுக்கு பயங்கரமாக ஹீட் ஆகுது சென்சார். டான்ஸ் ஆடணும் போல இருக்கிறா இந்த பாட்டுக்கு.
அன்னை இருப்புக்கு வந்ததும் அந்த அர்ச்சனை வழிபாடுகள் எல்லாம் மிக சிறப்பு.
இந்த தேர் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க பாருங்க. சனத்தை சும்மா தர தரம் தான் இருக்கு அந்த மாதிரி. இந்த பக்கமெல்லாம் பாருங்க மேலே இங்கே இனிமேல் அம்பால தேர் இழுத்தாங்கன்னா எல்லாரும் வந்து அங்கே போய் செஞ்சுருவாங்க. எப்படி இருக்கும் பாருங்க. இது அவ்வளோ அழகா இருக்கும் இதை பார்க்கறதுக்கு. அங்கே பாருங்க எல்லாரும் லைனாக வராங்க பாருங்க. இந்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகாலை நாலு மணி, அதாவது நாலு மணிக்கு முதலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பக்தர்கள் வந்து இங்கே அங்க பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே இந்த கோயிலை முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்க பிரச்சனை செய்கிற ஆட்கள் இருப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு பக்தி நிறைந்த ஒரு ஆலயமும் எப்பயும் எல்லாராலையும் கொடுத்துல நம்பிக்கை உரிய ஒரு ஆலயமாக காணப்படுற, அதுவும் திருகோணமலை நகரப்பகுதியில் காணப்படுற ஒரு சிறப்பு உடைய ஒரு ஆலயம் என்று சொல்லலாம். இந்த ஆலயத்தோட சிறப்புகள் நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த காணொலியில் சொல்கிறேன் என்னென்னா, இந்த காணொலியில் கேதார கௌரி விரத காப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அதற்காக பார்த்தீங்கன்னா இலங்கையிலிருந்து பல்வேறுபட்ட பகுதியிலேருந்து கூட மக்கள் வருவாங்க. அது வந்து உண்மையாகவே ஒரு தனிச்சிறப்புடையது. அதே மாதிரி இந்த தேரும் அதே மாதிரி தீர்த்தமும், இந்த தீர்த்தம் வந்து சமுத்திர தீர்த்தம், அதுவும் வந்து ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அது வந்து இந்த தேருக்கு அடுத்த நாள் காலையில் வந்து திருகோணமலையில் இருக்க அழகான கடற்கரை ஓரத்தில் வந்து இடம்பெறும். ஸோ அதையும் வந்து நாங்கள் பார்ப்போம் அடுத்த காணொலியில்.
ஒளி பரப்பிக் கொள்ளுகிறான்.
சித்தமெல்லாம் நிறைஞ்சு நிற்கும் சிங்கார ரூபமே, சிறந்த ஞானம் அருளுமெங்கள் ஈஸ்வரி.
நித்தியமெங்கும் விளங்கிடும் ஈஸ்வரி, வேத சாஸ்திர மந்திரமெல்லாம் விளங்கும் நித்திய சக்தியே, சத்திய ஞான ஜோதியே, சாந்த சக்தி ரூபமே, நித்தியமுன்னை நினைத்தோம் திருமதி.
அது மொத்தம் ஐம்பத்தி ஒரு துண்டுகளாக விழுந்தது.
கோயிலோட வரலாறு சொல்கிறாங்க கேளுங்க.
இந்த ஐம்பத்தி ஒரு துண்டுகள் தேவியின் அங்கங்கள் விழுந்த விடத்தையே ஐம்பத்தொரு மாற்றுவா சக்தி பீடம் என கூறுகிறோம், கூறுகிறது சாஸ்திரம்.
சக்தி பீடங்களை வந்து சொல்கிறாங்க. தெரியுமா வரலாறு உனக்கு? வரலாறு தெரியுமா?
இதில் தேவியின் கால் தங்கை விழுந்த பிரதேசம்தான் இந்த ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் ஆலயம்.
தெரியாதானே? தங்கச்சி கோயிலோட வரலாறு தெரியாதான். நாங்கள் அப்படி எங்கால பக்கம் பார்ப்போம்.
சரிதம் ஆதிசங்கரர், திருமூலர்
எங்கம்மா? யாரு மகனை கணக்கு வருமா? ஆ கதை முடிஞ்சு. ஏற்கனவே கோயிலில் சனம் இல்லை. என்ன காரணம் என்று கேட்டால் எல்லாரும் கனடா போயிட்டு நின்றாங்க. அம்மா தண்டை மகனை கனடாக்கு அனுப்பணுமா?
ஆமாம், உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் எடுத்து வந்த உடைமைகள் யாவை போன்ற பொருட்களை அவதானமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
ஐயோ நேற்று பெஞ்சிருக்காது. இங்கே பாருங்க, எல்லாரும் அடி அடிக்கிறாங்க அவ்வளோன்னு சொல்லி. இதில் நிறைய பேர் காலையிலேயே வந்திருப்பாங்க. அதோட நிறைய பேர் ஒரு நாள் அடி அடிக்கிற ஆட்களும் இந்த தேருக்கு தான் வந்து அடி அடிப்பாங்க. அப்படி நிறைய பேர் நிறைய நே நேர்த்திக்கடன் வச்சு இந்த அடி அடிக்கிறதெல்லாம் செய்து கொண்டிருப்பாங்க. நான் ஏற்கனவே இதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். இப்போ நிறைய பேர் இதில் கனடா போகிற ஆட்களும் இதில் உருந்து கொண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஹலோரா சாமி பின்னுக்கு நிற்கிறீங்களா? தேர் வருது, தேர் வருது.
பத்திரகாளி என்ற பதத்துக்குரிய தத்துவம் இதுதான். இன்னும் பேர் தோற்று
எல்லாம் முடிஞ்சு.
தேசம் தன்னை காக்கும் தேசை தேவி பராசக்தி தேச உடன் அருளும் உதவி அருள் தாய் அருளாட்சி அழகிய உதவி திருகோணமலை காளி தலம். இந்த நாயகி அந்த அணிகலன்களிலே அவதானமாக இருங்கள். எடுத்து வந்த உடைமைகள், அழைத்து வந்த பிள்ளைகளிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நேற்று இயக்குனர் விபூஷணன் அவர்கள், இந்த ஒருங்கிணைப்பாளர் ரமணன், ரமணன் குழுவினுடைய டிரெக்டர் தனுஷன், இவர்கள் எல்லாம்
ஆனாக்கும் கொடுக்குறாங்க. இங்கே உள்ள போய் பார்ப்போம்.
இந்த லைன் என்னத்துக்கு போகுதுன்னு சொன்னால் அன்னதானத்துக்கு. நிறைய பேர் நின்றுட்டாங்க. என்னத்துக்குன்னு கேட்டால் அவங்களுக்கே தெரியணும். இந்த லைன் எங்கே போகுது அப்படின்னு தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வளமையாக கோயில் என்ன உங்களுக்கு தெரியும், ஆக்கள் வருவாங்க. ஆனால் இந்த ஆக்கள் என்னத்துக்கு அப்படிங்கிறது வந்து, அதாவது கோயிலில் வந்து சுவாமியை கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டா தான் அந்த கோயில் தரிசனமே பூர்ணமாகும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து எங்கே நிற்க நிற்குதுன்னு சொன்னால் அன்னதானம் வாங்குறதுக்கு அப்படியே போகுது. ஸோ அதுதான் வந்து அன்னதான மடம். அப்படியே இந்த லைன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து அப்படியே ஒரு வளைவாக யூ மாதிரி போகுது அங்கே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தாக சாந்தி இருக்குது. அதோட வந்தீங்கன்னா இந்த காணொலி நான் நிறைவு செய்ய போகிறேன். இந்த காணொலி பற்றின உங்களோட கருத்துக்கள் எல்லாம் கீழே வந்து கமெண்ட்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.